பத்தி சொல்லணும்னா இன்னைக்கு நைட் ஃபுல்லா சொல்லிட்டே இருக்கலாம். தனக்கு கிடைச்ச வாய்ப்பை, தனக்கு கிடைச்ச பணியை தனக்கு மட்டுமே அப்படின்னு எடுத்து வச்சுக்காம ஸோ எல்லாரும் சிறப்படையணும் அப்படின்னு நினைக்கிறதுல ஒரு முக்கியமான சேலத்துல விரல் விட்ட எண்ணக்கூடிய ஒரு நபர்கள்ல ஒரு முக்கியமான நபர் நம்முடைய கோவிந்தராஜன் அவர்கள். கிட்டத்தட்ட முப்பதாயிரத்திற்கும் மேற்பட்டவங்களுக்கு வந்து அரசு பணி, நீங்க அரசு பணின்றது நிறைய பேர்த்துடைய கனவு, நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஸோ இந்த மாதிரி ஒரு முப்பதாயிரத்துக்கும் மேற்பட்டவங்க நீங்க அரசு பணியில அவங்களுடைய வாழ்க்கையை ரொம்ப சந்தோஷமா ரொம்ப அழகா வாழ்ந்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொன்னா அதுக்கு முக்கியமான காரணம் நம்முடைய யூனிக் அகாடமி, நம்முடைய கல்வியாளர் ஜே கோவிந்தராஜ் அண்ணா அவர்கள். ஒரு பலத்தை கைத்தறல் கொடுக்கலாம். அதாவது தாங்கிட்ட வந்து உதவி கேட்கிறவங்களுக்கு வந்து உதவி பண்றது ஒரு விதமான மனசு, தன்னை சார்ந்து இருப்பவர்களுக்கு ஒரு உதவி வேணும் அப்படின்னு சொன்னா தானா முன்னாடி போய் நின்று உதவி பண்றது பேர் மனசு. அந்த பெரு உள்ளத்தை உடையவர் தான் நம்ம கோவிந்தராஜ் அண்ணா. இந்த அகில இந்திய தமிழ்ச் சங்கம் எதுக்காக அப்படின்னு சொன்னீங்கன்னா, நம்மளுடைய தமிழ், நம்முடைய தாய்மொழி தமிழ். இன்னைக்கு வந்து ஒருத்தரை ஒரு சமூகத்தை வந்து நம்ம அடிமைப்படுத்தணும் அப்படின்னு சொன்னா அவங்களுடைய மொழியை, அவங்களுடைய பற்ற புடுங்கிட்டாவே போதும், அவங்களை அடிமைப்படுத்திடலாம். ஸோ அந்த விதத்துல பல நூறு ஆண்டுகளாக நம்மை வாழ வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய மொழி அப்படின்னு சொன்னா நம்முடைய தாய்மொழி தமிழ் மொழி மட்டும்தான். அந்த தமிழ் மொழிக்கு தான் மட்டும் உழைச்சா போதாது அப்படின்னு சொல்லி கிட்டத்தட்ட ஒரு நூத்தி முப்பது நூத்தி நாற்பது பேரை கூட்டிட்டு போய் டெல்லி வரைக்கும் போய் போராடி தமிழுக்கு இன்னைக்கு வரைக்கும் பெருமை சேர்த்துட்டு இருக்கிறாரு அப்படின்னு சொன்னா அது வந்து மிகுந்த மற்றற்ற மகிழ்ச்சி ஏற்படுத்தக்கூடிய ஒரு விஷயம். இன்னைக்கு எல்லாருமே சொல்லுவோம் தமிழ் தான் நம்முடைய தாய்மொழி, தமிழ்ல பேசணும், தமிழ்ல படிக்கணும், தமிழ்ல வந்து நம்முடைய விருப்பங்களை வளர்த்துக்கணும் அப்படின்னு சொல்லுவோம். சொல்றது மட்டுமே இல்லாம செய்யக்கூடிய செயலாகவும் பாத்தீங்கன்னா ஒவ்வொரு மாதமும் நம்மளுடைய அகில இந்திய தமிழ்ச்சங்கத்தின் ஒவ்வொரு நிகழ்வும் தமிழ் சார்ந்து பாத்தீங்கன்னா கொண்டு போயிட்டே இருக்காரு. அதுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஸோ எல்லா விஷயமும் அண்ணா வந்து என்கிட்ட டிஸ்கஸ் பண்ணுவார், என்ன பண்ணலாம், அடுத்து என்ன பண்ணலாம், அடுத்து என்ன பண்ணலாம், அடுத்து என்ன பண்ணலாம், அடுத்து என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி கேட்டே இருப்பாரு டெய்லியும். கிட்டத்தட்ட நேத்து கூட பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டோட கடைசியா நான் பேசின நபர் பாத்தீங்கன்னா நம்ம கோவிந்தராஜ் அண்ணா மட்டும்தான். கிட்டத்தட்ட நைட் ஒரு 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 மணி நேரம் பக்கம் நான் பேசினோம். நைட் ஒரு பதினொன்றரை மணிக்கு தான் அண்ணன்கிட்ட பேசி நான் முடிச்சேன். அண்ணன்கிட்ட பேசி முடிச்சுன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு நியூ இயர் பிறந்துருச்சு ஒரு இருபது நிமிஷத்துல. ஸோ இந்த இன்னைக்கு நிறைய பணிகள் இருக்கும். ஸோ இருந்தாலும் நம்மளுடைய அகில இந்திய தமிழ்ச்சங்கத்துடைய அழைப்பை ஏற்று வந்திருக்கக்கூடிய அனைவரையும் மீண்டும் ஒரு முறை அகில இந்திய தமிழ்ச்சங்கத்தின் சார்பாக மனமுவந்து வருக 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 நான் நினைக்கிறேன். ஐயா அவர்களை, நம்முடைய கோவிந்தராஜ் ஐயா அவர்களை வந்திருக்கக்கூடிய அனைவரையும் சிறப்பான ஒரு வரவேற்புரை நல்குமாறு பணிவோடு அழைக்கிறேன்.